துணி கடை தான், துணி கடை தான் வேலை பார்க்குறேன்.
துணி கடை தானே? வருவாங்க.
முந்நூறுரூவா த த- தராங்க.
ஓ, இந்த வேலை வந்து அங்கேயே கிடைக்காதா உங்களுக்கு? அது
அங்கே வந்து எல்லாமே வ- எல்லாருமே வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது அது கூலி வேலை கூட கிடைக்க மாட்டேங்குது. அது எங்கள் அம்மா வந்து ராஜஸ்தான், கூட வந்து ஒரு கிட்ட கிட்ட ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்க. எல்லாம் இருக்காங்க, எல்லாமே யூபி, பீகார் எல்லாமே இருக்கிறாங்க.
சம்பாரிச்சு எதனா வாங்கி வச்சிருக்கீங்களா?
இப்போ எங்கே சார் வாங்க முடியும்? இப்போ வாங்க முடியாது. இப்போ பிஜேபி ஆட்சி கவர்மெண்ட் இருக்கனால வாங்கவே முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
ஓ, ஒன்றும் சரி.
சம்பாதிக்கிறது, சாப்பிட்றது, அவ்வளோதான். வாடகை தர முடியாது, அவ்வளோதான். போல வாங்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. சேர்த்து ஒரு ரூபா கூட சேர்த்தாச்சு கூட அது எப்படியோ எந்த மூலியமாக போயிடுது. அது
அது ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியல.
அது போதும் சார். இன்னும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா பார்ப்போம் சார். அப்புறமா.
அது வேலை பண்ண வந்திருக்கேன் சார். வியாபாரம் ரொம்ப கஷ்டம், வியாபாரம் சுத்தமாக காணாம போயிடுச்சு.
ஓ, உங்கள் கூட எத்தனை பேர் வந்தாங்க இங்கே சென்னைக்கு?
நிறையா பேர் வந்திருக்கேன் சார்.
இப்போ கூலி வேலை தான்.
துணி வேலை சார். ஆமாம் சார், ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுப்பாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் உங்களுக்கு? இந்த வேலை அங்கே ஊரில் கிடைக்காது. அவங்க ஊரில்
ஊரில் சார் வேலை ஒன்றுமே இல்லையா, ஒன்றுமே இல்லையா.
ஊரில் ஒன்றுமே இல்லை.
இதில் ஊரில் வேலை இல்லைன்னா சென்னை சிட்டியில் வந்திருக்கேன் சார்.
எல்லாம் இங்கே வந்துருக்காங்க.
ஆமாம், ஒன்றுமே இல்லை சார், ஒன்றுமே இல்லையா.
கூலி வேலை விட அங்கே கிடைக்காதா? கூலி வேலையும் இல்லை அங்கே.
எங்களை பாதி சம்பளம் இங்கே கொடுப்பாங்க, ஏன்னா இரநூறுபா இங்கே ஊரில் கொடுப்பாங்க.
இரநூறுவா இரநூறுவா பத்து மாதம்.
ஆ, பத்துமே வேலை ஆகாது. ஆ, எல்லாம் சென்னைக்கு இதுக்கு வர எல்லாம் நல்லா சிட்டி இருக்கா, இதுக்கு சென்னை வர.
சென்னைக்கு வரீங்க.
ஆமாம்,
நல்லா அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்க.
பாதி வியாபாரம் ஆயிடுச்சு சார்.
இல்லை இல்லை பாதுகாப்பு பாதுகாப்பு சேஃப்டி சேஃப்டி பரவாயில்லையா?
சேஃப்டி பரவாயில்ல சார், ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை,
தமிழ்நாட்டு மக்கள்லாம் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க?
நல்லா பண்ணுறேன் சார்.
தமிழ்நாட்டு மக்கள்லாம் ப்ராப்ளம்.
ஆமாம், நல்லா ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லையா சார். போட் கொடுக்கணுன்னா ஊர் போயிட்டாங்க, போட் முடிஞ்சிச்சுன்னா இப்போ திருப்பி சென்னை வந்திருக்கேன், த தமிழ்நாடுல வந்திருக்கேன்.
சென்னை வந்துட்டாங்க.
ஆ, வேலை வேணும்னா சென்னை வர, அவ்வளோதான்.
சென்னை ஓ, வேலைக்கு மட்டும் இங்கே வந்துடுவாங்க. ஓட்டுக்குனாக்கா அங்கே போயிடுவாங்க.
ஆமாம், ஊருக்கு கொடுப்பாங்க. நம்ம எலெக்ஷன் டைமில் இங்கே தான் இருக்கா, ஊர் போக மாட்டேன். எங்கே சாப்பிட்றேன், இங்கே சப்போர்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.